Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டி நகர் Ranganathan ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய சரவணா ஸ்டோர்ஸ்க்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா இருநூறு ரூபாய்க்கு பொருட்கள் நிறைய ஆஃபரில் போட்டிருக்காங்க. இருநூறு ரூபாய்க்கு என்னென்ன பொருள் இருக்குது அப்படிங்கிறத வீடியோவில் பார்க்கலாம். இந்த இருநூறுவா பொருட்கள் பார்த்தீங்கன்னா Ranganathan ஸ்ட்ரீட்டில் இருக்க சரவணா ஸ்டோரில் மட்டும்தான் நான் பார்த்தேன். வேறு ஏதாவது ஷாப்பில் உங்களுக்கு தெரிஞ்சிருந்து அப்படின்னா எனக்கு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இருநூறு ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா எல்லா பொருளுமே இதில் வந்து குவாலிட்டி நல்லா இருக்குது. ஆனால் வந்து நூறுரூபா பொருள் அளவுக்கு நிறைய திங்ஸ் போடலை, கம்மியாக போட்டிருக்காங்க. கம்மியாக போட்டாலும் அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியில் போட்டிருக்காங்க. இருநூறுபாய்க்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒர்த்துனே சொல்லலாம். அதில் இருக்கிற பானையாக இருக்கட்டும், அந்த சில்வர் பாத்திரமாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியில் பெஸ்ட்டாக போட்டிருக்காங்க. எல்லா பாத்திரமே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பாத்திரமாக தான் இருக்குது. இங்கே எதுவுமே சின்ன பாத்திரம் இல்லை, எல்லாமே இரநூறுபாய்க்கு ரொம்பவே ஒர்த்துன்னு சொல்லலாம். இந்த மூடி போட்ட பாத்திரம் பார்த்தீங்கன்னா ஒரு கரண்டியோட சேர்த்து வருது. இது ரொம்ப திக்கான குவாலிட்டியில தான் கொடுத்துருக்காங்க. இது இருநூறு ரூபாய்க்கு தாராளமாக வாங்கலாம். நீங்கள் இங்கே வாங்கியிருந்தீங்க அப்படின்னா எனக்கு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க இதோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு. எனக்கு வந்து இது பிடிச்சிருந்த மாதிரி இருந்துச்சு. இதோட எல்லா திங்ஸுமே எனக்கு பிடிச்சிருந்து. இந்த மாதிரி நெட்டு போட்டு எல்லாமே வச்சிருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா மூடியோட வருது. இது எல்லாமே குவாலிட்டி எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது மாதிரி தோணுச்சு. இதில் வச்சிருக்க அந்த பானை எல்லாம் தாராளமாக வாங்கலாம். ஏன்னா ரொம்ப திக்காக இருந்தது. இந்த சாதம் அடிக்கிற மாதிரி மேலே பானை வச்சுருக்காங்க. அதெல்லாம் டூ ஹண்ட்ரடுக்கு ரொம்பவே குவாலிட்டியாக இருந்துச்சு. அது தவிர அந்த இடியப்பம் முறுக்கு அதெல்லாம் செய்கிற மாதிரி இடியப்ப அச்சு வச்சுருக்காங்க. அது கன்னுன்னு சொல்லுவாங்க. அது பார்த்தீங்கன்னா சில்வரில் ரொம்ப திக்கான குவாலிட்டியில் வச்சுருக்காங்க. அதெல்லாம் டூ ஹண்ட்ரடுக்கு ரொம்பவே ஒர்த்து. இந்த மாதிரி பாத்திரம் எல்லாம் தாராளமாக இருநூறுவாய்க்கு வாங்கலாம். ரொம்ப பெரிய சைஸ்லேயும் இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அதுக்குமே ஒரு கரண்டியோட சேர்த்து கொடுக்குறாங்க. ரொம்ப குவாலிட்டி திக்காக இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பெரிய சைஸில் இருக்குது. இதெல்லாம் இருநூறு ரூபாய்க்கு ரொம்பவே நல்லா இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மூடி போட்ட பாத்திரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா இருநூறு ரூபாய்க்கு ரொம்ப திக்காக இருக்குது. இதுக்கு பக்கத்தில் வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தக்கையாக இருக்குது. அது கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்குது. அது கொஞ்சம் சின்ன சைஸில் இருக்குது. ஆனால் ரொம்ப வெயிட்டாக இருக்குது. அந் அதெல்லாம் வந்து தாராளமாக இரநூறுபாய்க்கு வாங்கலாம். கீழே இருக்குது டம்ளர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா twenty rupees, thirty rupees, forty rupees அந்த மாதிரி டம்ளர்ஸ் எல்லாம் கீழே வச்சுருக்காங்க. நூறுரூபா பொருள் மாதிரி இருநூறுபா பொருள் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இல்லை, கொஞ்சம் தான் வச்சுருக்காங்க. கொஞ்சமாக இருக்கிற கலெக்ஷன்ஸும் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குது. அந்த சில்வர் பாத்திரம் எல்லாம் ரொம்ப ரொம்ப நல்ல குவாலிட்டியில் வச்சுருக்காங்க. என்கிட்ட நிறைய பேர் வந்து இந்த ஷாப் அட்ரஸ் கேட்குறீங்க. டி நகர் Ranganathan ஸ்ட்ரீட்டில் தான் இருக்குது. நீங்கள் டி நகர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வரீங்க அப்படின்னா Ranganathan ஸ்ட்ரீட்டில் லெஃப்ட் சைடில் தான் இந்த ஷாப் இருக்குது. சரவணா ஸ்டோர் செலிப்ரிட்டி ஷாப்னு மேலே போர்டு போட்டிருப்பாங்க. டேரெக்டாக ஷாப்பை போய் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிட்ட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட்.